வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த லைவில் நீங்கள் கேட்டுக்கலாம். டேட் ஆஃப் பர்த்து, டைமிங், அப்புறம் வந்துட்டு எந்த ஊர், அதை கரெக்டாக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் நம்ம லைவில் இது பண்ண முடியும். நிறையா கொஸ்டின்ஸ் இருக்குங்க இல்லையா? சில பேர் வீடு கட்டலான்னு தோணும், சில பேர்த்துக்கு வேலைக்கு ஏதாவது மாறலாமான்னு தோணும். இந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம இப்போ லைவில் பார்த்துக்கலாம். ஏஎம்மா பிஎம்மாங்கிறது கரெக்டாக கொடுங்க. ஜோதிட லைவ் இது. ஸோ ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கேள்விகளை வந்து கேட்குற லைவு. ஏஎம் பிஎம்ங்கிறது கரெக்டாக கொடுங்க. ஏஎம்மா பிஎம்மாங்கிறத கரெக்டாக கொடுங்க. வேலைக்கு வேலை மாற்றுறது, இல்லை வேறு ஏதாவது என்ன படிக்கலான்னு யோசிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம வந்து இப்போ பார்த்துக்கலாம். இது ஃப்ரீ லைவ் தாங்க. ஃப்ரீயாக ஜோதிட கன்சல்டிங் தான் அது.
இலவச ஜோதிடம் தான் இது. நாம் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கலாமா, இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்துட்டு நிறைய கொஷின்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இப்போ அதை வந்து நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரீயான ஜோதிடம் தான். டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த ஊருங்கிறத கரெக்டாக கொடுங்க. ஏஎம் பிஎம்ங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம். திருக்கார்த்திகை தீபத்தோட நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கோயிலுக்கு போய் இன்னைக்கு தீபம் வைக்கிறது நம்ம தமிழர்கள் வழக்கமாக வச்சுருக்கிறோம். ஜோதிட சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம். பரவாயில்ல, யாருக்குமே எந்த சந்தேகமும் இல்லையா? இல்லை யாரும் நேரலையில் இல்லையா? ஏஎம்மா பிஎம்மாங்கிறது கரெக்டாக கொடுங்க. மார்கழி மாதம் எந்த ஒரு நல்லதும் பண்ண மாட்டாங்க. ஆனால் சில நல்லதெல்லாம் பண்ணுற இருக்கிறது, சில நல்லதெல்லாம் பண்ண வேண்டிய இதுவும் இருக்குது. என்ன புதுசாக வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி எதுவும் போட மாட்டாங்க. முகூர்த்தம், அந்த முகூர்த்தம் இது போடுறது, கல்யாணம் வைக்கிறதுல பெரும்பாலும் மார்கழி மாதம் பண்ண மாட்டாங்க. தீபம் வச்சு அணைச்சதுக்கப்புறமே பண்ண மாட்டாங்க. நம்ம அதை இது பண்ணல. இது வந்து நம்ம ஜோதிட சம்மந்தப்பட்ட லைவ் தான், இலவச ஜோதிடம் தான். டேட் ஆஃப் பர்த்து, டைம் அதெல்லாம் கொடுங்க. எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. எதுவானாலும் நம்ம பார்த்துக்கலாங்க. இந்த இலவச ஜோதிட நேரடி லைவ் தான். Date of birth, timing, AM பிஎம்ங்கிறது கரெக்டாக கொடுங்க. கல்வி, தொழில், வீடு மாற்றம், சொத்து வாங்குறது, இல்லை நம்ம கொடுக்கலாம் கொடுக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த லைவில் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். Date of birth, time, AM பிஎம்ங்கிறத கரெக்டாக கொடுங்க. வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Date of birth, timing, AM பிஎம்ங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. உங்களோட சந்தேகங்களுக்கு வந்து நம்ம பதிலளிக்கலாம். இது இலவச ஜோதிடம் தான்.
முகூர்த்தம் நாள் இல்லை, இனி நம்ம கல்யாணம் வைக்கிறது வந்து கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா மார்கழி தொடங்கிருச்சுனாவே வந்துட்டு நல்ல நாட்கள் கிடையாது. அது வந்து தெய்வத்துக்கு உகந்த மாதிரி நாட்களாக மட்டுமே நம்ம கொண்டாடுவோம். வேறு எந்த நல்ல காரியங்களும் பண்ண மாட்டோம். அதனால் இந்த கல்யாணம், வீட்டுக்கு புண்ணியர்ச்சனை, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து தள்ளி போடுவோம். ஆனால் கிரையமெல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. கிரையமெல்லாம் பண்ணலாம். மற்ற எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் தள்ளி போடணும். சரி, இது ஜோதிட சம்மந்தப்பட்ட live தான். ஏஎம்மா பிஎம்மாங்கிறது கரெக்டாக கொடுங்க. உங்களோட சந்தேகங்கள் எது வந்தாலும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யாருக்குமே சந்தேகம் இல்லையா? பரவாயில்லையே, பரவாயில்ல, யாருக்குமே சந்தேகம் இல்லாமல் இருக்கிறாங்க. நேற்றே 3 மணிக்கு லைவ் வரலான்னு நினச்சேங்க. பட் ஆனால் என்னால் முடியல. எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் எதுவும் பண்ண முடியல. அதனால் லைவ் வர முடியல. அதனால இன்றைக்கி இப்போ லைவ் வந்திருக்கேன். வீடியோஸ் எல்லாம் நிறைய போட முடிய மாட்டேங்குதுங்க. எடிட் பண்ணி போடணும், அதுக்கெல்லாம் டைம் பற்ற மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி லைவுக்கு நம்ம வரோம். ஏஎம்மா பிஎம்மாங்கிறது கரெக்டாக கொடுத்து, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்து கேளுங்க. இது இலவசம் தானே? இது இலவசம்தான். உடம்புக்கு எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும், என்ன தசா புத்திகள் என்ன இருந்தாலும் நம்ம அதை பார்த்து சொல்லிடலாம். பெரும்பாலும் சிம்ம ராசி மீன ராசி தான் வந்து இப்போ கொஞ்சம் நாட்களாக பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி கடகராசி தான் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அஷ்டம சனியினால். இப்போ வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இன்னும் கும்பராசிக்காரங்க இன்னும் முழுசாக விடுபடலைன்னு தான் சொல்லணும். இன்னும் கும்பராசிக்காரங்களுக்கு இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது அஷ்டம சனி பகவான். ராசிநாதனாகவே இருந்தாலும் இன்னும் கெடுபலன்கள் இன்னும் கொஞ்சம் குறையலை. இன்னும் 2026க்கு அப்புறம் தான் வந்து கெடுபலன்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் இப்போ வந்துட்டு மீனராசிக்காரங்களும் கூட பரவாயில்ல, சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப பாவம். என்னதான் ராகு கேது 2ஆம் இடத்துல இருந்து அதோட பாதிப்பு குறையுதுன்னா, லக்னத்தில் இருந்தாலும் பாதிப்பு குறையுதுனாலும் இருக்குதுங்க, இன்னும் இருக்கத்தான் செய்யுது. வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க வேலைக்கு போக முடியறதில்ல, வீட்டை பார்த்துட்டு இருந்தவங்க வீட்டுக்கே போக முடியறதில்ல. எல்லா சூழ்நிலையும் தள்ளி தள்ளி, குழந்தை வேணுங்க, திருமணம் எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. எதுவுமே நம்ம அஷ்டம சனி பகவான் காலத்தில் எதுவுமே நம்ம ப்ராப்பராக பண்ண முடியாதுங்க. எது வேணுமோ அதை வந்து அவர் கொடுக்க மாட்டார். இதுக்கு ஒரே வழி வந்து சனி பகவானை போய் சாமி கும்பிட்றது தான். விநாயகர் சனி பகவான் ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டோம்னா இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். பாடாப்படுத்துறாரு இல்லை சிம்மராசிக்காரங்களை. ஏன்னா சூரியன் தானே ராசிநாதன், அதிலேயே அவர் வச்சா வச்சு செய்வார்.
live பார்க்குறவங்கெல்லாம் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க, எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். டேட் ஆஃப் பர்த், டைமிங் அதெல்லாம் கரெக்டாக கொடுங்க. ஏஎம் பிஎம்ங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. இனி கோச்சாரத்தில் நடக்கிறது பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி ஆவார். அப்போ தான் ஓரளவுக்கு சிம்மராசிக்கு பரவாயில்லையாக இருக்கும். குரு பெயர்ச்சி ஆகுவார், கடகத்தில் போவார். அப்போவுமே 12ஆம் இடத்துல தான் வராரு. 12ஆம் இடங்கிறது வந்துட்டு விரயஸ்தானம் தானேங்க. ஆதிபத்திய விசேஷம் இல்லாத பாவகமாக தான் அது செயல்படும். என்ன இருந்தாலும் அவர் ராஜயோகாதிபதியாக நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். என்ன அந்த நேரத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் வெளியில் அதிகமாக வெளிநாட்டுக்கு போகணுங்கிறவங்க வெளிநாட்டுக்கு போக முடியும். ஏதாவது அந்த தந்தையோட சொத்தெல்லாம் வர வேண்டியது இருந்துச்சுன்னா தந்தையோட சொத்தெல்லாம் வரும். Date of birth, timing, AM PM அப்படிங்கிறத கரெக்டாக கொடுங்க. இது வந்து ஜோதிட சம்மந்தமான live தான், இலவச ஜோதிடம் தான். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பொதுவாகவே திருக்கார்த்திகை தீபம் வந்துட்டு அங்கே ஏற்றுனதுக்கப்புறம் இங்கே ஏற்றுறது தான் கொஞ்சம் சிறப்பு. ஏன் தீபம் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த டைமில் வந்துட்டு ஐப்பசி மாதம் வந்து சூரியன் நீச்சத்தில் இருப்பார். ஐப்பசி மாசத்துல வந்துட்டு சூரியன் வந்து நீச்சத்தில் இருப்பார். கார்த்திகை மாதம் வந்து சந்திரன் நீச்சத்தில் இருப்பார். ஐப்பசி மாசத்துல சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால அது அந்த அமாவாசையை வந்து நம்ம தீபாவளியாக கொண்டாடுறோம். கார்த்திகை மாசத்துல சந்திரன் நீச்சமாக இருப்பார். கார்த்திகை மாசத்துல சந்திரன் நீச்சமாக இருப்பார். அதையே வந்து நம்ம வந்து திருக்கார்த்திகை தீபம்னால கார்த்திகை பௌர்ணமி திருக்கார்த்திகை தான் வந்து நமக்கு இது பண்ணுறோம். சூரியன் நீச்சமாக இருப்பார். அதுக்கு நேர் எதிராக வரும்போது பௌர்ணமி வருவார். அந்த சூரியன் வந்து விருச்சகத்திலையும் மேஷத்தில் வந்து சந்திரனும் இருப்பார். அதை வந்து நம்ம பௌர்ணமியை கனெக்ட் பண்ணி அன்னைக்கு வந்து அன்னாபிஷேகமாக கொண்டாடுவோம். அதே மாதிரி சந்திரன் வந்து நீச்சத்தில் வந்து விருச்சகத்தில் இருப்பார். சாரி, சூரியன் வந்து நீச்சத்தில் துலாத்தில் இருப்பார். நேர் ஆப்போசிட்ல மேசத்தில் சந்திரன் இருப்பார். அது வந்து ஐப்பசி மாதம் சொல்லுவாங்க. ஐப்பசி மாதம் பௌர்ணமி, அதை வந்து நம்ம அன்னாபிஷேகமாக சொல்வோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து விருச்சகத்தில் இருப்பார், சூரியன் வந்து ரிஷபத்தில் இருப்பார். சூரியன் வந்து ஆமாம், சூரியன் வந்து விருச்சகத்தில் இருப்பார். நேர் எதுக்க வந்து சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருப்பாங்க. அதை வந்து நம்ம கார்த்திகை திருக்கார்த்திகை பௌர்ணமின்னு சொல்வோம். அமாவாசை தான் வந்து உங்களுக்கு சூரிய சந்திரன் ரெண்டு பேருமே, சந்திரன் வந்து நீச்சமடைவார். எப்போனா கார்த்திகை மாதம் வர அமாவாசையில் வந்து சந்திரன் வந்து நீச்சமடைவார். அப்போ சூரிய சந்திரன் ரெண்டு பேருமே அங்கே இருப்பாங்க. ஆனால் எங்கேயாவது செவ்வாய் ஒரு இடத்துல நல்ல இடத்துல இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த அமாவாசை தோஷம் வந்து ஒரு வேளை செவ்வாய் வந்து மகரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால அது வந்து பிரதிபலிக்காது. இது ஜோதிட சம்பந்தமான லைவ் தான். பரவாயில்ல, யாருக்குமே கேள்வி கேட்கலையோ. திருமணம் எப்போ ஆகும், படிப்பு எப்போ, படிப்பு என்ன படிக்கலாம், மேற்கொண்டு என்ன படிக்கலாம், தொழில் என்ன மாற்றலாமா வேண்டாமா, அப்புறம் என்ன சொத்து வாங்கலாமா வேண்டாமா, இல்லை வீடு விற்கலாமா வேண்டாமா, வீடு மாற்றலாமா வேண்டாமா, இந்த மாதிரி எந்த ஒரு யாருக்குமே வரலையா? பரவாயில்லையே. இது இலவச ஜோதிட லைவ் தானே. டேட்டா பர்த்து மட்டும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா போதும். ஏஎம்மா பிஎம்மாங்கிறத வச்சு டேட்டா பர்த்து கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா நம்ம பலன் சொல்லிடலாம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவிழா நாள் இன்னைக்கு உங்களுக்கு பலன் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்றுனா டேட் ஆஃப் பர்த்து, டைமிங்கு, ஏஎம்மா பிஎம்மா, என்ன கேள்வி அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக கேட்டிங்கன்னா போதும். இது மட்டும் நீங்கள் பண்ணினா போதும். உங்கள் மனசில் இருக்கிற சந்தேகங்கள் என்னோடய பதில் மூலிமா உங்களுக்கு நிச்சயமாக குறையும். அதற்கான கேரண்டி நான் தரேன். டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த ஊர், ஏஎம்மா பிஎம்மாங்கிறத கரெக்டாக கொடுத்துருங்க. இன்னொரு 10 நிமிஷம் மட்டும்தான் இன்னொரு 6 நிமிஷம் மட்டும்தான் லைவ் பண்ண முடியும். ஏஎம்மா பிஎம்மாங்கிறத கரெக்டாக கொடுங்க. வீட்டில் பெண்களுக்கெல்லாம் வேலை அதிகமாக இருக்கும், அதனால் லைவ் வர முடியலையோ. எல்லாரும் ஓய்வு எடுத்தாலும் வீட்டில் பெண்கள் மட்டும் ஓய்வு எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. ஜோதிட சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம். ஏஎம்மா பிஎம்மாங்கிறதையும் கரெக்டாக கொடுத்து கேளுங்க.
பெரும்பாலும் கார்த்திகை மாதம் வந்து பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாதிரி யாராவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் இங்கே கரெக்டாக கொடுங்க, பார்க்கலாம். எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. அது வந்து பார்க்குறதுக்கு பார்த்து சொல்லிடலாம். ஏன்னா உன்னை அடுத்து வந்துட்டு குருவோடைய மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்துட்டு சூரியன் வந்து தனுசில் இருப்பாருங்க. அப்போ தனுசில் இருக்கும்போது வந்து என்னென்னா ஒரு நல்ல ஒரு நிலைமை அவர் இருக்கு. அப்போ சூரியன்னா வந்தாவே அப்பாவுடைய சொத்து அந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்களை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தசாபுத்தின் மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சூரியன் அங்கே இருக்கிறதுக்கு நிறையா சூரியன் அங்கே இருந்தாருன்னா அவர் நல்லது பண்ணுவார் இல்லையா, அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் டேட் ஆஃப் பர்த்து, டைம், எந்த ஊர் அப்படிங்கிறதையும் ஏஎம்மா பிஎம்மாங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. நம்ம வந்துட்டு பலன் சொல்லிடலாம். அந்த சஷ்டாசக புத்திகள் அந்த 6 8 அந்த மாதிரி வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுங்க. ஆனால் அது முழுசாக பாதிக்குமா, நல்லதே நடக்காதான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த 6 8 தசா புத்திகள் வந்து ஆதிபத்தியம் இல்லாமல் இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்க கொடுக்க வேண்டிய காரகத்துவத்தை வந்து அவங்க கொடுக்க தான் செய்வாங்க. அதனால் இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு வந்துட்டு 4ல் சூரியன் இருப்பார். இனி போகும்போது 5ல் போவார். ஸோ 5ல் போகிறது வந்து நல்ல ஒரு நிலைமையாக கொடுக்கும். 2026 கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. கடகராசி, ரிஷபராசி இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். என்ன இருந்தாலும் நம்ம பிறந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் அதற்கான பலன் சொல்ல முடியும். ஏஎம்மா பிஎம்மா எந்த ஊர் அப்படிங்கிறது கரெக்டாக தெளிவாக கொடுங்க. தெளிவாக கொடுத்தீங்கன்னா நம்ம அதை பார்த்து கரெக்டாக சொல்லிடலாம். டேட் ஆஃப் பர்த்து, டைமிங்கு, ஏஎம்மா பிஎம்மாங்கிறது கரெக்டாக கொடுங்க. இன்றைக்கி உகந்த நாளுங்க திருக்கார்த்திகை பௌர்ணமி. பௌர்ணமி நம்ம பெரும்பாலும் நம்ம அண்ணாமலையாளருக்கு தீபம் ஏற்றும் இன்னைக்கு மிக சிறந்த நாள். காலையில் எத்தனை பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு தெரியல. ஆனால் இப்படி போக இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிற எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு சிவபெருமான் பக்கத்தில் சிவபெருமான் கோயில் இருந்தால் அங்கே போய் இறைவனை வணங்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
என்ன கோயில் என்ன பக்கத்தில் இருக்காரோ அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுவாங்க. நான் போனது வந்து ராமநாத ஈஸ்வரர் கோவில். ராமேஸ்வரத்துலேருந்து அந்த காலத்தில் மண் எடுத்து கொண்டு வந்து வச்சு இங்கே சிலை வடிவச்சுக்கிறாங்க. அந்த சிலைக்கு வந்துட்டு அந்த சிவபெருமானுக்கு வந்துட்டு ராமநாத ஈஸ்வரன் சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து பரிவர்த்தினி அம்மான்னு சொல்லி இருக்கிறாங்க. அங்கே ராமேஸ்வரத்தில் என்ன ஒரு வடிவமைப்பில் இருக்கிறாங்களோ கோவிலில் அதே இதில் தான் இங்கே அப்படியே இருப்பாங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அழகாக இருக்குங்க, அழகான கோவில். இன்னொன்று ரொம்ப பழமையான கோவில். அங்கே ரொம்ப சக்தி இருக்குது. தினந்தோறும் வரவங்க தினந்தோறும் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் அந்த கோயிலுக்கு போகலைனாலும் கூட அவங்களுக்கு அந்த ஒரு நாள் நல்லா இருக்காது, நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோவில். அந்த கோவில் ஒரு நாளைக்கு வேணால் உங்களுக்கு நான் லைவில் போட்டு காட்டுறேன். ராமேஸ்வரத்தில் எப்படி இருப்பாரோ ராமநாத ஈஸ்வர் அதே மாதிரி வடிவமைப்பில் நம்ம இங்கே இருக்கிற கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ராமநாத ஈஸ்வரர் இருக்கிறாருங்க. Date of birth, timing, AM பிஎம்ங்கிறது கொடுங்க. என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேள்வி கேளுங்க. நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கான லைவு தான் இது. அதற்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது கண்டிப்பாகவும் நடக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் தாங்க இருக்குது. எல்லாருக்கும் பாய்ங்க. லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா 20 நிமிஷத்துக்கு மேலே லைவ் பண்ண முடியாது. 20 நிமிஷம் தான் லைவ் பண்ண முடியும். நன்றி. அடுத்த லைவ் வந்து ஒரு 3 மணிக்கு மேலே நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி.
அட இரு, முதல்ல போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு.